ஏ என்னடி சின்ன புள்ள, இவங்க ரெண்டு பேரும் எங்கடி அதுக்குள்ள போனாங்க? அங்க அருவி கிட்ட இருந்து பார்த்தப்ப தெரிஞ்சது, அதுக்கப்புறம் மேல வந்து பார்த்தப்ப அவங்கள ஆளவே காணண்டி. உண்மையிலேயே அவங்க நம்ம வீட்டுக்காரங்க தானே? ஏன் புள்ள, நான் தெரியாத பார்த்தனா இல்லையா?
ஏ ஆமாண்டி, நானும் தானே பார்த்தா. அவங்க ரெண்டு பேரே தாண்டி, வேற யாரும் இல்லை. ஆனால் எங்கே ஆஃபீஸ் டூர் போகிறான் தானடி சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் எப்படி இங்கே வந்தாங்க? ஒருவேளை கொடைக்கானலுக்கு தான் அவங்களும் வந்திருப்பாங்களோ?
தெரியல சின்ன புள்ள, என்கிட்ட டூர் போறேன் டூர் போறாங்க சொன்னானோலே எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லவே இல்லடி. அதே மாதிரி நானும் எந்த ஊருக்கு போறேன்னு ஒன்றும் சொல்லல. ஒருவேளை அவங்களும் இங்கே தான் வந்திருப்பாங்களோ? ஆனால் எப்படிடி நம்ம வந்து பாக்குறதுக்குள்ள ஆளுங்களே காணோம், அதுக்குள்ள எப்படிடி போவாங்க?
ஏ ஆமாண்டி, நீ சொல்றது கரெக்டு தான். நானும் கூட எங்கள் வீட்டில் எங்கே எங்கே போகிறீங்கன்னு கேட்கவே இல்லை, அந்த ஆளும் சொல்லவே இல்லடி. ஒருவேளை இங்கே வந்திருந்தாலும் வந்திருப்பாங்க. சரி விடு, அப்படியே வந்திருந்தாலும் நம்ம கண்ணுக்கு இன்னும் படாமையே போயிடுவாங்க. எப்படி இருந்தாலும் சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாம் நம்ம போகிற இடத்துக்குலாம் அவங்க வந்துதாகோன்னு ஏதாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிடலாம். விடு வா.
இல்ல சின்ன புள்ள, கையில கிடைச்சு நான் விட்டுட்டுமே
ஏய் பரவாயில்ல வா, அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அடுத்த இடத்துக்கு இங்கே தான் வந்தாகணும். ஒரு வேளை இங்கே பார்த்தா கூட நம்ம பார்க்கலாம், இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் ஒன்று பார்க்கலாம் வா. எப்படி இருந்தாலும் கண்ணுக்கு படாமல் போக மாட்டாங்கடி.
அப்படின்னு சொல்றியா? இனி ஏதாச்சும் அவங்கள பார்க்கட்டும், அப்புறம் இருக்குது அந்த ஆளுக்கு. நம்ம கூப்பிட்டா மட்டும் வரமாட்டேங்கிறான் பாரு. அவங்க கூட எல்லாம் வந்திருக்கிறாங்க, பொம்பளைங்களே எல்லாரும் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குதுடி அவங்க கூட. அதை கவனிச்சியா நீ?
ஆ நானும் பார்த்த பார்த்தேன். உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் பார்க்கறதுக்கு அடிக்கடி ஒருத்தி வருவார் அரை டவுசர் போட்டுட்டு, அவ கூட வந்திருந்தாண்டி. அவளை நீ பார்த்தியா?
ஏ என்ன சின்ன புள்ள சொல்ற? அவளுமா வந்திருந்தா அந்த மஞ்ச மடக்காரி?
ஆமாடி, அதான் அடிக்கடி பார்க்கறதுக்கு வருவாளே கார்த்தி கார்த்தின்ட்டு பேசிட்டு, அந்த அவளும் வந்திருந்தா, நான் பார்த்தேன்.
பாத்தியா சின்ன புள்ள இந்த டொப்பிக்காரனை? நான் அப்ப கூட கேட்டேன்டி அந்த பொம்பளை வருவாளான்ட்டு. அவன் ஒண்ணுமே தெரியாதவனாட்ட நடிச்சாண்டி.
சரி விடு விடு, கோவப்படாத, பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் கண்ணில் படாம போக போகிறாங்க, அதெல்லாம் மாட்டதான் போகிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி வா, அந்த பசங்கெல்லாம் மேலே ஏறி போயிட்டாங்க, வா. இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணும்னு மாட்டேங்குது இங்கே. நம்ம அப்படியே மெதுவாக பேசிட்டே நடந்து போகலாம் வா.
ஆமா இது என்னடி இந்த உங்க அண்ணி சீத்தாக்கா மலரக்கெல்லாம் காணோம் இன்னும்.
அவங்கெல்லாம் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க மெதுவாக தான் நடந்து வருவாங்க. சரி வா நம்ம போகலாம். இந்த பிள்ளைங்கெல்லாம் வேறு மேலே ஏறிட்டாங்க, நம்மளும் ஏறி போகலாம். இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் தொலைவாக இருக்கும், அதனால அவங்க மெதுவாக தான் வருவாங்க. நம்ம போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கலாம் வா மேலே ஏறி.
சரி வாசனை புள்ள, அங்க ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு அப்படியே தின்னுட்டே ஏறலாண்டி. சும்மா ஏறக்கு என்னமோ மாதிரி போர் அடிக்குது, பசி வேற ஆகுது.
என்னடி இங்கே ஏதோ மாங்காய் இந்த மக்காசோளம் அந்த மாதிரி தான் இருக்குது, என்ன வாங்குறது?
ஏன் அந்த மக்காசோளம் வேணா வாங்கிட்டு அப்படியே நடந்து போலாவா? அப்படியே அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கலாமா?
ஆ சரி வா.
சோனி மாயாவும் சில்ட்ரன் எங்கடி போனாங்க? பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க, ஆளவே காணோம். ஏ அவன் வார அங்கதான் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க இங்க வரல, அங்க பயமா இருக்குதாம் இங்க வரக்கே. வார அங்க எல்லாம் கூட்டமா நின்னுட்டு இருக்காங்க வாரு. அதனால அவங்களும் அங்கேயே நின்னுட்டாங்க. கால் வேற வலிக்குதாம், அதனால அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உட்காந்துட்டாங்க. டேய் சுரேஷ், நல்லா பாத்துக்கடா, இங்கதான் நீ வரணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்த. இதுதான்டா குகையாமா. ஏ ஆமாண்டா, எவ்வளவு நாளா இங்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்த, இப்பதான் வந்திருக்கிறான். இதுக்குள்ள எல்லாம் எட்டி பார்க்கலாமா?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடா, அங்கெல்லாம் போகவே கூடாது, திட்டுவாங்க, அங்கெல்லாம் போக கூடாதுன்னு எழுதி போட்டுக்கறாங்க பாரு. பேசாம இந்த பக்கம் தள்ளி வா, நீ வேற ஓரத்துல போய் நின்னுட்டு இருக்காத. டேய் நீங்களாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானடா, எனக்கு ஏதாச்சும் ஆனா காப்பாத்துவீங்களாடா? டேய் எரும மாடு அண்ணா, வாடா இந்த பக்கம். லூசு மாதிரி அங்க போய் பக்கத்துல நின்னுக்கிற. ஆமா, உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உன்னை காப்பாத்துவாங்க அப்படியே காணோன்ட்டு. நீ நினைச்சிட்டே இரு, அவனுக்கு ஏதாச்சும் நீ தடிக்குட்டு விழுந்தா கூட விட்டுட்டு ஓடிடுவாங்கடா. மூடி பேசாம இந்த பக்கம் வா, இல்லாட்டி அம்மாட்ட சொல்றதா? ஆமா குமாரி, நீ சொல்றது சரிதான். இவனுக்கு அப்படிதான் ஓடுனாலும் ஓடுவானுங்க, இவனுங்களை எல்லாம் நம்ப முடியாது. ஒழுங்கு மரியாதையா தள்ளி வந்து பாரு. டேய் இந்த பக்கம் தள்ளி வாடானா இன்னும் அங்கேயே நின்னுட்டு இருக்கிற? அம்மாவை கூப்பிடட்டுமா? அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாரு, இரு கூப்பிடுறேன் இரு நானு. ஏ சோடா குட்டி பூமாரி, கம்முனு இருக்க மாட்டியா? நான் என்ன இப்ப அங்க போய் உள்ள விழுந்துட்டேன்னா என்ன? ஆ, அப்படியே வேலிக்கு தானே போட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நானே தள்ளி தான் நிக்கிறேன். ஏய் இன்னும் பின்னாடி வந்து நில்லு வா, சும்மா எட்டி பார்த்துட்டு நிக்காதாங்க. சரி சோனி வா, நம்ம போலாம். நீங்க மே இதுக்கு மேல இங்க நிக்க வேண்டாம், வாங்க நம்மளா போய் அங்க எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க வாரு, அங்க போலாம். டேய் வாடா போலாம்.
ஏ சுரேஷ் வாடா, பார்த்துட்டீங்கன்னா போகலாம். லஞ்சுக்கு டைம் ஆச்சுடா, சாப்பிட போகலாம், பசிக்குதுடா.
இந்த சிம்ரன் ஒருத்தி எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்ட்டே இருப்பா.
ஏன்டா உனக்கெல்லாம் பசிக்காதா? சரி அப்போ நாங்கள் போய் சாப்பிட்றோம், நீ இங்கேயே உட்காந்துட்டு காட்டுக்குள்ளேயே. மாயா சோனி வாங்க போகலாம், பூமாரி வா போகலாம், நம்ம எல்லாரும் போய் சாப்பிடலாம் வாங்க. பிரியாணி வேற அங்கே ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்களாமா, ஹோட்டல் பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம போய் சாப்பிட்டுட்டு இருக்கலாம் வா, அவன் இங்கே நின்றுட்டு இருக்கட்டும்.
சரி வா சிம்ரன், நம்ம போலாம். ஏ சோனி வா போலாம். டேய் வரையா இல்லையா, நாங்க போறோம். ஆ சரி சரி நடங்க போலாம், நானும் வரேன். சரி வா குமாரி, அதெல்லாம் திங்கிறதுக்குன்னா முதலால ஓடி வந்துருவாங்க. சரி வாங்க நம்ம போயிட்டு இருக்கலாம். ஏய் ரெண்டு பேரும் வாங்கடா போலாம், அவங்களும் சாப்பிட போயிட்டாங்கடா, நம்மளும் போலாம் வாங்க. டேய் சுரேஷ் அங்கேயே எதுக்கு நின்னுட்டு இருக்கிற, வா போலாம். ஆ இருங்கம்மா வரேன். ஏய் வாடா, உங்க அம்மா வேற நீ திட்ட ஆரம்பிச்சிருவாங்கடா, வா போலாம். ஏய் என்னடா எதுக்கு எடுத்தாலும் உங்க தங்கச்சி உன்னை திட்டிட்டே இருக்கிற, உனக்கு கோவமே வராதா? ஆ கோவம் வரதாண்டா செய்யும். எங்க அப்பா அம்மா என்ற தங்கச்சி பூமாரி சோடா புட்டி அவ திட்டும் போது கோவம் அருவி மாதிரி கொட்டுது. ஆனா என்ன பண்றது, பசி சோறு தூக்கம் இதெல்லாம் நினைக்கிறப்ப வர கோவம் டக்குன்னு போயிடுது. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, எனக்கு ரோசமே வரதில்ல. சரி வாங்கடா, பிரியாணி நமக்கு சேர்த்து ஆர்டர் பண்ணிருப்பாங்க, போய் சாப்பிடலாம் வாங்க, இல்லாட்டி சூடாறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஏய் ஆதி வாடா, இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கறா, சினிமா டயலாக் எல்லாம் பேசிட்டு கிடக்குறான். சரி வாடா போலாம். ஆ சரி மச்சான் வா போலாம். டேய் வாடா. ஆமாடா, என்ன பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா வருதா? என்ற ஃபீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியாது. என்ன ஃப்ரெண்ட்ஸா என்னமா, நானும் உங்களை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறேன் பாரு, என்னை சொல்லணும். அட என்ன சொன்ன போல இது, மழை வந்துருச்சு இப்படி திடீர்னு. அம்மா இந்த சோனி புள்ளையெல்லாம் எங்க? மாயா எங்கடியாவா? அம்மா சோனி பூமாரி எல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறாங்கம்மா. தனியாவா போயிருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கு எங்க இருக்குது என்னன்னு தெரியுமா? கூட ஒருத்தரி கூட்டிட்டு போகாம அவங்க வாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமா, கூட சிம்ரனும் அவங்க அம்மாவும் போயிருக்கிறாங்க. சரி நானும் போறதுக்கு தான் நின்னுட்டு இருந்தேன், நீங்க ஏதோ வந்து தேடுவீங்கன்னு சொல்லி தான் நான் நின்னுட்டு இருந்தேன் இங்கேயே. சரி நானும் அவங்க கூட அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேம்மா. நீயும் பாரியா எங்க இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? மழை வேற புடிச்சிருச்சு இப்படி. சரி போயிட்டு சீக்கிரமா வாங்க. நீ ரூமுக்கு போலாம், நீ சாயங்காலம் ஆகி போச்சு, நீ எங்க போய் சுத்தி பாக்குறது, நாளைக்கு பாத்துக்கலாம் போங்க. சரி சீக்கிரம் போகணும்னு போயிட்டு வா போ மாயா. ஆ சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்க போய் அங்க ஓரமா எங்கேயாச்சும் நில்லுங்க, நான் வந்துடுறேன். நாங்க யாராவது கூட வரட்டுமா? நீ தனியா போயிடுவியா? அதெல்லாம் நான் போய்க்குமா, அது எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அஹ் நான் போயிட்டு அவங்களே அப்படியே கூட்டிட்டு வரேன். ஆ சரி சரி, பார்த்து சீக்கிரமா போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா. என்ன சின்ன பிள்ளை, நீ அடுத்தது எங்க போற? ரூமுக்கு தான் போறோமா எப்படி? மழை வேற பிடிச்சிருச்சு, நீ எங்க போய் சுத்தி பார்க்கறது? அதான் மாயா என்ன போன வேகத்துல வந்துட்டா. ஏன் மாயா? அக்கா அங்க கூட்டமா இருக்கிறாங்க அக்கா, அதனால நான் போகல. நான் அதனால தான் வந்துட்டேன். அங்க பார்த்த சோனி பூமாரி ஒருத்தரி காணோம். அப்புறம் அதான் அஹ் சிவரோட அம்மா தான் நின்னுட்டு இருந்தாங்க, அவங்களும் போயிட்டு வந்துட்டாங்களாட்டு இருக்குது. அப்புறம் அவங்களும் ரூமுக்கு போயிடுச்சு, வேனுக்கு போயிட்டாங்களாமாக்கா. சரி நம்மளையும் வேனுக்கு வர சொன்னாங்க. நாளைக்கு சுத்தி பார்த்துக்கலாமாமா, நீங்க மழை பிடிச்சிருச்சு, அதுவும் இல்லாம சாயங்காலம் ஆகி போச்சு, இனி எப்படி இருந்தாலும் மழையும் நிக்காது, அதனால எல்லாத்தையும் வேனுக்கு வர சொல்லிடுன்னு சொல்லி விட்டாங்க. சரி அதனால நான் ரெஸ்ட் ரூம் போகல. சரி அங்க ரூம்ல போயே போய்க்கலான்ட்டு வந்துட்டேன். சின்ன பிள்ளைத்தா போலாமா?
ஆ சரிம்மா ஐயா, சரி வாங்க போகலாம். சீதாக்கா சரி வாங்க. இனி தான் சா மழை பிடிச்சிருச்சுன்னா இன்னும் விட்றது கஷ்டம்தான். சரி பேசாமல் ரூமுக்கே போகலாம். நாளைக்கு கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு இந்த பார்க்குமா போட் ஹவுஸ் மட்டும் போயிட்டு அப்புறம் நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடலாம்.
என்ன சின்ன பிள்ளை, பார்க்குக்குள்ள இப்பதான் வந்து அதுக்குள்ள மழை பிடிச்சிருச்சு பாரு. கொஞ்ச நேரம் மழை வராம இருந்திருந்தா இதை பார்த்துட்டு போயிருக்கலாம். அப்புறம் நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே ஊருக்கு கிளம்பி இருக்கலாம்.
சரி பரவாயில்ல விடுக்கா, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு டைம் பத்தாது, நம்ம அப்படியே ரூமுக்கு போக வேண்டியதுதான். சரி போகிற வழி தானேன்ட்டு சரி ஒரு ஒரு அரை மணி நேரம் சும்மா பார்த்துட்டு அப்புறம் போயிட்டு அப்புறம் நாளைக்கு திரும்ப வரலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம். சரி விடுங்க, அதுக்குள்ளே மழையும் முடிச்சிருச்சு. இனி என்ன பண்ணுறது, இனி ரூமுக்கு போயிட்டு இன்னைக்கு தூங்கிட்டு நாளைக்கு காலையில் நேரத்தில் வந்துட்டு போட் ஹவுஸ் போயிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பார்க்குக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது வாங்கணுன்னா வாங்கிட்டு அப்புறம் கிளம்புறது தான். சரியா? சரி வாங்க அப்புறம் நம்ம போகலாம். அவங்க தான் எல்லோரும் வேனுக்கு போயிட்டாங்களாமா.
சரி அப்ப என்ன பண்றது? சரி வாங்க போலாம். ரொம்ப குளிரும் அடிக்குது, பொழுது உழுக உழுக குளிர் ஜாஸ்தி ஆகுது. இது என்ன சொல்ல போறீங்க, அன்னாட மழை வருமா?
ஆமாக்கா இங்கெல்லாம் அப்படிதாக்கா இந்த கிளைமேட்டுக்கு சட சடன் மழை பிடிச்சிரும். நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, டக்குன்னு மழை வந்துடும், எப்போ வருதுன்னே தெரியாது.
பார்க் போறப்ப அவ்வளவு மழை பிடிச்சது, இங்க வேற ஹோட்டலுக்கு வந்தது மழை நின்று போச்சு. இனி சித்த நேரம் அங்கேயே நின்று இருந்து ஏதாச்சும் பார்த்துட்டு வந்திருக்கலாம் மாட்டிருக்குது. ஏன் சின்ன பிள்ளை?
இல்லாடி டைமே முடிஞ்சிருச்சுடி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களே எல்லாம் வெளியே அனுப்பிடுவாங்க. அப்புறம் எங்கே போய் பார்க்கறது? விடு, நாளைக்கு காலையில் நேரத்தில் கிளம்புங்க, சீக்கிரமாகவே போகலாம். சரியா? இன்னைக்கு நான் அவ்வளோதான் பார்க்க முடியும். அது போகிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் நேரமாக தான் செய்யுது, நம்ம நிறைய பேர் வந்தனால. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒவ்வொரு இடத்துக்கா போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு நாள் பத்தாது. அதனால நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு. நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு இடம் தான் இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டா போதும்.
சரி வா சின்ன பிள்ளை, ரூமுக்கு போலாமா? ரொம்ப குளிர் அடிக்குதுடி.
ஆ சரிக்கா போகலாம் வாங்க.
ஆமா சின்ன பிள்ளை, உங்க அண்ணி எங்க?
அதான் எங்கள் அண்ணி பையன் கூட தான் அக்கா போனாங்க. எங்கே குளிர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்களும் ரூமுக்கு தான் போயிருப்பாங்களோ என்னமோ. சரி வாங்க அப்படியே போகலாம்.
சின்ன பிள்ளை, இது என்ன இங்கெல்லாம் தீ வச்சு விட்டுருக்குறாங்க? எதுக்கு சின்ன பிள்ளை இது?
அதான் ரொம்ப குளிர் அடிச்சா இங்கே கொஞ்சம் நேரம் நைட்டில் அப்படியே குளிர் உட்காந்துட்டு இருப்பாங்க இந்த தீ பக்கத்தில் உட்காந்துட்டு. வேணா நம்ம கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
ஆ உட்காரானு உட்காரல சின்ன பிள்ளை, ஆனா இந்த அக்காவை ஏதாவது சொல்லுவாங்களா, அவங்க கிட்ட கேளு.
ஏக்கா கொஞ்ச நேரம் இங்கே உட்காருறீங்களா?
இல்ல சின்ன புள்ள வேண்டாவா, பிள்ளைங்களாம் ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்களாம் இனி என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்னன்னு தெரியல. அவங்க அப்பவே பசிக்குதுனாங்க. சரி ஏதாவது சாப்பாடு ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் வாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு தூங்கட்டும். அப்புறம் காலையில நேரம் எந்திரிக்கணும்ல. நம்ம இங்க உட்காந்துட்டோம்னா அதுக்குள்ள எல்லாம் காணோன்ட்டு தேடிட்டு எல்லாரும் வந்துருச்சுன்னா அப்புறம் தூங்குறதுக்கு லேட் பண்ணிடுவாங்க சின்ன பிள்ளை. அப்புறம் காலையில நேரம் எந்திரிக்க மாட்டாளுங்க. அவங்க அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எழுப்புறதே கஷ்டமாயிரும். அவங்க சீக்கிரம் சாப்பிட்டு நேரத்திலேயே தூங்கட்டும். வாங்க போய் ஏதாவது வாங்கி கொடுக்கல திங்கிறக்கே, தின்னுட்டு படுக்கட்டும். அப்புறம் அதுவும் இல்லாம உங்க அண்ணி வேற தனியா ரூம்ல இருப்பாங்க. நம்ம ஓலா வாங்க.
ஆமா நீல, அக்கா சொல்கிறது சரிதா. சரி வா, நம்மளும் ரூமுக்கே போகலாம். எனக்கும் இன்னைக்கு நடந்து நடந்து காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி வாங்க, நம்மளும் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் கொஞ்சம்.
என்ன பூமாரி, நீ சோனி மட்டும்தான் இருக்கிறீங்க? ஆமாமா, நானும் சோனி தான் இருக்கிறேன். மாயா இருக்கிறா, அவ பாத்ரூம்குள்ள இருக்கிறா. ஓ பாத்ரூம் போயிருக்கிறாளா? ஆமா, பார்க்ல இருக்கிறப்பவே போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, அப்ப என்ன வந்தது போயிட்டாளாட்டு இருக்குது. ஆமா, இந்த புள்ளை எங்க? அந்த ஜென்னி புள்ளையும் அந்த சிம்ரன் எங்க போனாங்க? அவங்க ரெண்டு பேரையும் காணோம். அவ சிம்ரன் பசிக்குதுன்னு சொன்னாமா, அதனால ஜென்னி அக்காவளை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. கீழே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்களாமா சாப்பிடறதுக்கு. அங்க போய் எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணி வைக்கிறேன், நீங்க வந்தது எல்லாருமே வர சொல்லிட்டு போனாங்க. சரி இவளுக்கு வேற பாத்ரூம் போகணும்னு சொன்னனால அவ வந்ததுக்கு அப்புறம் நாங்களும் போலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். கீழே எல்லாத்தையும் வர சொன்னாங்கம்மா. எனக்கு கீழே வர சொன்னாங்களா? இப்பதான் நாங்க கீழே இருந்து மேல வந்தோம், நான் அதுக்குள்ள மறுபடியும் கீழே போகணுமா? அட போங்கடா, நாங்க வேணா ரூம்லயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம் சோனி, நீங்க எல்லாம் போய் வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு வாங்க. நான் வேணா அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், மேலேயே எடுத்துட்டு வர சொல்றேன். ஆமா காளி மாக்கா எங்க? அவங்க வந்தாங்க உங்க கூட? அதுவாக்கா அவங்களுக்கு தலை வலிக்குது அப்படி சொல்லிட்டு மாத்திரை எதுவும் ஜென்னி அக்காட்ட வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க போயிட்டாங்க அப்பவே ரூமுக்கு. அவங்களுக்கு டிஃபன் ரூமுக்கு கொண்டு வர சொல்லிட்டாங்க. அப்ப உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லிட்டுமா? அந்த அக்காட்ட சொல்லிட்டுமா நானே போய்?
ஆமாம் சோனி, இவங்களே எல்லாரும் ரூமுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டோம். அப்புறம் அண்ணி தனியாக தானே இருக்கிறாங்க. நாங்கள் ரூமுக்கு போகிறோம். நான் வேணா ஜென்னிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சரி நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க சரியா? மாயா வந்தது போயிட்டு வாங்க, நாங்கள் போய் ரூமுக்கு உட்காடுறோம்.
ஆ சரிக்கா. பூமாரி எங்க சுரேஷ் எல்லாம் எங்க போனா? அவன் கவிர் ஆதி எல்லாம்? ஆ அவங்களாம் ரெஸ்டாரண்ட் கீழே போயிருக்காங்கம்மா சாப்பிடறதுக்கு. சிம்ரன் போறப்ப அவங்களும் கூட போயிட்டாங்க. ஓ போயிட்டானுங்களா? சரி சரி, அப்ப அவங்களும் சாப்பிட்டுட்டு போய் படுக்கட்டும். சரி நாங்க அப்ப ரூமுக்கு போறோம். சரி நீங்க வேணா எங்களுக்கு இங்கே கொண்டு வர சொல்லிருங்க. ஆ சரிம்மா. ஏன் மலரே நீ சாப்பிடலையா? வந்தது படுத்துட்டு எப்படி? இல்லக்கா எனக்கு பசியே ஆகலக்கா, அதனாலதான் நான் வேண்டாம்னு சொன்னேன். பஸ்ஸை சாப்பிட்டுருப்பல, வேணா சாப்பிட்டுட்டு காப்பி ஏதாவது குடிச்சீங்கன்னா வேணா எனக்கு ஒரு காப்பி மட்டும் சொல்லுங்கக்கா, அது மட்டும் போதும். இட்லி எல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாக்கா, பசியே இல்லை. மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டோம்ல, அதுவே நெஞ்சில நிற்கிற மாதிரி இருக்குது, அதனால எனக்கு ஒன்றும் வேண்டாக்கா. அட மலரக்கா பாருங்க, எனக்கு தான் பசி ஆகல, ஆனால் நான் ரெண்டு இட்லியாச்சும் வாங்கிக்கிட்டல. பேசாம நீங்களும் ரெண்டு இட்லி மட்டும் மாச்சு சாப்பிட்டுட்டு படுக்கா. இல்ல நீலா, எனக்கு தூக்கம் தான் ரொம்ப வருது. அது நீ காலை நேரத்துல வேற எந்திரிச்சுமா, நேற்று சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு சரியா தூக்கமே இல்லை, அதனால தலையெல்லாம் பாரமா இருக்குது, அதனாலே எனக்கு பசிக்கலையே என்னமோ போ. எனக்கு நான் கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாயிரும். ஒரு நாளைக்கு காலையில நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு ஏதாவது காப்பி சொன்னீங்கன்னா மட்டும் அது மட்டும் சேர்த்து சொல்லுங்க, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், நீங்களா சாப்பிட்டுட்டு படுங்க.
ஏன் மலரு, எனக்கு தான் தலை வலிச்சிட்டு இருந்தது. நானும் ஒரு மாத்திரை போட்டுட்டு தான் சித்த நேரம் படுத்தேன். நீங்க சாப்பிட்டுட்டு வேணா ஒரு மாத்திரை போட்டுட்டு படு மலரு. இல்லக்கா, எனக்கு பசியே ஆகலக்கா சுத்தமாவே. எனக்கு எதுவும் வேண்டாக்கா. இப்போ நான் நாளைக்கு காலையில சாப்பிட்டுக்கிறேக்கா. நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரை வேணா இருந்தா கொடுங்க. நான் வேணா மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு காப்பி குடிச்சிட்டு படுத்துக்கிறேன். எனக்கு அது போதும். அதான் பிரெட் எல்லாம் என்னமோ பழங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம்ல, ஃபர்ஸ்டா வேணா அப்புறம் ராத்திரியில வேணா எடுத்து சாப்பிட்டுக்கிறேன் அப்புறமா பச்சுதுன்னா. இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாக்கா.
சரிக்கா, அப்புறமா ஃபர்ஸ்ட்டாக சொல்லுக்கா, நான் ஆர்டர் பண்ணி தரேன் உங்களுக்கு ஏதாவது டிஃபனு.
ஆ சரி சரி போல, ஃபர்ஸ்டா சொல்ற அதெல்லாம். ஆனா எனக்கு ஒன்றும் வேண்டாம் தான் தோணுது. சரி நீங்க சாப்பிடுங்க. சரி சீதா, நீங்க சாப்பிடுங்க. எல்லாம் நிலா சாப்பிடு. அதான் மலர் வேண்டாங்கிறாள், என்ன பண்றது? சரி அவள் வேணும்னா அப்புறமா ஏதாச்சும் மறுபடியும் வாங்கி கொடுக்கலாம். ஆமாக்கா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வேற ஃபோன் பண்ணணும்க்கா. அவருக்கு நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணது, காலையில இருந்து கூப்பிடவே இல்லை. என்ன பண்றாருன்னு இன்னும் தெரியல, சாப்பிட்டாரா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணி வேற பேசணும். ஆ சாப்பிட்டுட்டு கூப்பிட்டு பாரு சீதா. நானும் இப்பதான் பேசினேன். மாடுகளுக்கெல்லாம் தண்ணி வச்சாங்களா இல்லையா, தீவனம் போட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. அதனால தான் நானும் இப்பதான் கூப்பிட்டு கேட்டேன்.
ஏன் நீ அதெல்லாம் ஆள் விட்டுட்டு தானே வந்திருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அதையவே நினச்சிட்டு இருக்கிறீங்க வந்த இடத்துல கூட? இங்கே வாட்டுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு நிம்மதியாக இருங்களேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.